சரி, அப்படிங்க பாரு பை.
இருப்பா இருப்பா இருப்பா. கொஞ்சம் லேடிஸ் வெயிலில் இருக்குது, அப்புறமா கூட கொடுக்கலாம். வீடியோ பேசணுமா?
போய் ரன்னிங்லாம் கிடையாது. அது ரன்னிங் தான்.
ஆரம்பிச்சிடலாமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சியினுடைய தலைவர், அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரினுடைய 71வது பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் புறநகர் மாவட்ட கழகம் அணைக்கட்டு ஒன்றிய செயலாளர் பாபுஜி மற்றும் வேலூர் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் நாகராஜ் அவர்களும், கிழக்கு ஒன்றிய வேலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் அவர்களும் இந்த விழாவில் 71 பேருக்கு இலவச சேலை, இலவச வேட்டி, இலவச உணவு பிரியாணி வழங்கி நம்மளது நாளைய முதலமைச்சர் எடப்பாடியாருடைய நீண்ட நாள் இருக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து இந்திய நாட்டிற்காக பாடுபடுகின்ற தன் உயிரையும் துரும்பாய் நினைத்து எதிரினுடைய வேட்டையாடக்கூடிய சிங்கங்களுக்கு பிரார்த்தனை மேற்கொண்டு இந்த விழாவை ஒன்றிய கழக செயலாளர்கள் துவக்கி வைப்பார். நன்றி, வணக்கம். உங்கள் அப்படியே.